ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னை விட்டு போன உன்னுடைய துணைக்கு இப்படித்தான் ஆக வேண்டும். அவருக்கு இது தேவைதான் பிள்ளையே. உன்னை விட்டு சென்ற உன்னுடைய உறவு இது நாள் வரை பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார். எத்தனையோ சோகங்களையும் கஷ்டங்களையும் துரோகங்களையும் மனதில் நிலைத்து கொண்டு இருக்கின்றார். அவை யாவுமே இப்பொழுது உன்னுடைய துணைக்கு நடக்கின்றது பிள்ளையே. உன்னை விட்டு போன பிறகுதான் உன்னுடைய அருமை அவருக்கு புரிகின்றது. எவ்வளவு கஷ்டம் உனக்கு வந்த போதும் நீ அனுதினமும் என்னிடம் வேண்டுவது, நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த உறவு என்னை தேடி வர வேண்டும் என்றுதான். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்கள் ஏற்கப்பட்டது பிள்ளையே. நீ எந்த உறவுக்காக காத்து கொண்டு இருந்தாயோ, எந்த உறவு உன்னுடைய அருகில் இருந்தால் உன் மனமும் நீயும் சந்தோஷம் அடைவாயோ, அதே உறவை உன் அருகில் நான் வரவைப்பேன். எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் தருகின்ற பொழுதும் நீ அந்த உறவை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு என்னிடம் வந்துவிட்டால் நான் எந்த கஷ்டத்தையும் எளிமையாக தாங்கிக் கொள்வேன் என்று என்னிடமே நீ கூறினாய். இவ்வாறு நீ கூறுகையில் எனக்கு உன் மனம் புரியாதா என்ன? அந்த உறவு உன்னுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானது என்று எனக்கு தெரியாதா என்ன? அதனால் தான் அந்த உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். நீ அவருடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இதுவே இந்த அப்பாவின் மிக பெரிய ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தது அனைத்துமே உன்னை வந்தடையும். அதுவரை பொறுமையாக இரு. என்னை முழுமையாக நம்பி காத்திரு. சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டு இரு. நீ வீழ்ந்து விடக் கூடாது பிள்ளையே. நீ கோழை அல்ல. உன்னை பற்றி விமர்சிப்பதற்கு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. அவர்களால் உன்னுடைய தரத்துக்கு வர முடியாத பொழுது, உன்னிடம் இருப்பது அவரிடம் இல்லாத பொழுது, உன்னை பிரதி செய்து அவர்களால் வீழ்த்த முடியாத போது, ஏனென்றால் நீ எப்போதும் என் பிள்ளையாகவே இருப்பதால் உன்னை எதுவுமே செய்ய முடியாது பிள்ளையே. உன்னுடைய துணைக்கு இப்படி ஆக வேண்டும் என்று நீ நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் அவருக்கான தண்டனை கிடைத்து விட்டது. உன்னை விட்டு அவரால் இருக்க முடியவில்லை என்ற உண்மையும் அவர் அறிந்து விட்டார். இனி உன்னை தேடியும் நாடியும் வருவார். நீயே எனக்கு போதும் என்று அவரது வாயால் கூறுவார். நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைய போகின்றீர்கள். ஓம் முருகா.